இந்த ஆண்டின் கடைசி அமாவாசை இந்த பங்குனி மாத அமாவாசை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு அமாவாசை விரதம் இருப்பவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், படையல் போடுவதற்கான மிக மிக நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது இந்த தமிழ் ஆண்டோட கடைசி அமாவாசை அப்படிங்கிறது உண்மை. அந்த பங்குனி மாத அமாவாசை அப்படிங்கிறது இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பல நிகழ்வுகள் ஏற்படுது அப்படின்னும், இந்த அமாவாசை என்னைக்கு வருது, தேதி என்ன, தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரம் என்ன, படையல் போடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் கடைசி மாதமாக வரும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த ஆண்டு பார்த்தோன்னா இந்த பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. அது மட்டுமல்ல, பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வருது. பித்ரு தோஷம் போக்கும் பங்குனி அமாவாசை தேதி, தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம், இது எல்லாத்தையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சனிக்கிழமை அப்படிங்கிறனாலே பித்ரு தோஷத்தை தீர்த்து கொள்ள இந்த ஒரு அற்புதமான நாளை நம்ம தவறவே விடக்கூடாது. பங்குனி அமாவாசை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை திதி துவங்கும் நேரம் பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏழு இருபத்தி நாலு மணிக்கு துவங்குது. அமாவாசை திதி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை மாலை ஐந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஏழு மணிக்கு மேலே துவங்கும் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் நீடிப்பது அப்படிங்கிறதுனால சூரிய பகவான் உதிக்கும் அந்த திதியின் அடிப்படையில் சனிக்கிழமை அன்னைக்கு தான் பங்குனி அமாவாசை நம்ம கடைபிடிக்க போகிறோம். இந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கான மிகுந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மதிய நேரத்திற்குள் தர்ப்பணம் செய்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை நம்ம செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த ஆண்டு பார்த்தோன்னா மீன ராசியில் ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கும் காலத்தில் சந்திரனும் இணையும் அமாவாசை அன்னைக்கு ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உண்டாகுது. அதே போல் ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் சனி பெயர்ச்சியும் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது.
இந்த பங்குனி மாத அமாவாசையின் பொழுது ஆறு கிரகங்கள் மீன ராசியில் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த பங்குனி மாத அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கான மிக மிக நல்ல நேரமாக, நல்ல நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசை அன்னைக்கு ராகு காலம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பதரையிலிருந்து காலை பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம். இந்த அமாவாசை பன்னிரெண்டு மணிக்குள் நம்ம தர்ப்பணத்தை முடித்துவிட்டு பன்னிரெண்டு மணிக்குள் இந்த படையல் போடுவதையும் நம்ம செய்து, அந்த படையல் முன்னோர்களுக்காக படையல் செய்து படையல் வைத்து காகத்துக்கு உணவு அளித்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். சூரிய கிரகணம் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பகல் இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை ஆறு பதிமூணு வரைக்கும் நிறைவடையதாக சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு மணிக்கு மேலே தான் சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பன்னிரெண்டு மணிக்குள்ள படையல் வைத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டு பிறகு அமாவாசை விரதத்தை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த நாளில் பார்த்தோன்னா குறிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கு பிறகு வீட்டிற்கு வந்து வழக்கம் போல் முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னும், ஏதாவது காரணத்தால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியலை அப்படின்னாலும் அமாவாசை விரதம் கடைப்பிடிக்க முடியலை அப்படிங்கிறவங்க கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள் கலந்த உணவினை காகத்திற்கு படைப்பது அப்படிங்கிறது தர்ப்பணம் கொடுத்ததற்கு இணையான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாளை தவற விடாமல் ஒன்று தர்ப்பணம் கொடுப்பது அல்லது காகத்துக்கு எள் கலந்த சாதத்தை வைப்பது மிக மிக சிறந்தது அப்படின்னும், அதே போல் சில பேர் வெளிநாட்டில் நாங்கள் இருக்கோம், எங்களால் தர்ப்பணமும் கொடுக்க முடியாது, காகத்திற்கும் எள் கலந்த சாதம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க முடிந்த அளவிற்கு பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு வாங்கி அவங்களுடைய பசி தீர நம்ம உணவு வணங்குவது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த அற்புதமான பங்குனி அமாவாசையை தவறவிடாமல் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.